அனைவருக்கும் VINOTH PARAMA YOGEயின் பணிவான வணக்கங்கள். சமீப காலமாகவே ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம ஒரு கடையில் போய் ஒரு பொருள் வாங்குகிறோம், அந்த பொருள் நல்லா இல்லை, இந்த பொருள் ஏன் நல்லா இல்லை சார் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கும் பொழுது உடனே அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பொருள் தயார் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க அனுப்புறது தான் சார் அப்படின்னு ஒரு கேள்வியை அங்கே முன் வைக்கிறாங்க. இதற்கு நம்ம என்ன தீர்வு கொடுக்குறதுனே ஒன்றும் புரியவே இல்லை. அந்த கடைக்காரர் நல்லா இல்லாத பொருளை எதுக்கு வாங்கிட்டு வந்து விற்பனை பண்ணுறாரு அப்படின்றதுமே தெரியல. ஸோ அதனால் நம்ம ஒரு கடையை நோக்கி போகிறோம், ஒரு ரீட்டைல் ஷாப்பை நோக்கி போகிறோம் அப்படின்போது, சார் பொருள் கொடுங்க, இந்த பொருள் நல்லா இல்லை சார், மாற்றி கொடுங்க, ஏன் இந்த பொருளை இதில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது சார், இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, இந்த பேரிச்சம்பழத்தில் புழு இருக்குது சார் அப்படின்னு ஒரு விஷயம் கொடுக்கும்பொழுது, நான் வந்து இதுக்கு பதில் சொல்ல முடியாதும்மா, நம்ம வேறு அது தயார் பண்ணுற இடத்துல தான்மா நம்ம கேட்கணும்னா இது எந்த விதத்தில் நியாயனே ஒன்றும் புரியவே இல்லை. வாங்கிட்டு வந்து விற்கிறவங்க அது நல்ல பொருளா கெட்ட பொருளா அப்படின்றத டிசைட் பண்ணி தானே வாங்கணும், வாங்கிட்டு வந்தானே மக்களுக்கு விற்பனை பண்ணணும். ஸோ இதே போல் ஒரு மருந்து தயார் பண்ணுறாங்க, அந்த மருந்தை தயார் பண்ணி எல்லா இடத்துலையும் விநியோகம் பண்ணுறாங்க. அதை வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டவங்க வாங்கி சாப்பிட்றாங்க, அதில் நிறைய பிரச்சனைகள் வருது. ஸோ இதை வந்து தயார் பண்ணவங்க ஆரம்பத்திலே டாக்டரை செக் பண்ணி இதை கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா, இந்த மாத்திரையில் இந்த பிரச்சனை வருமா, மக்கள் இதை உபயோகப்படுத்தலாமான்ற விஷயங்களும் தெரியணுமா இல்லையா? ஸோ ஏன் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க, ஏன் இதெல்லாம் அரசாங்கம் வந்து முன்னெடுக்க மாட்டேங்குதுன்றதுமே தெரியல. ஸோ இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை வரக்கூடிய தலைவர்கள் தகவலை எடுத்து வச்சுட்டு இதற்கு என்னென்னலாம் தீர்வுகள் கொடுக்கலாம், இதெல்லாம் அடிப்படையான ஒரு விஷயங்கள். ஸோ ஒரு கடையிலேருந்து ஒரு பொருள் வாங்குகிறோம், இல்லை ஒரு ஃபேக்ட்ரியிலேருந்து ஒரு பொருள் வாங்குகிறோம், அதை மக்களுக்கு விநியோகப்படுத்தும் பொழுது அந்த பொருள் நல்ல தரத்தில் இருக்கா, அது நல்ல செயல்பாட்டில் இருக்கா, அதை மற்றவங்களுக்கு கொடுக்கலாமா, மக்கள் சாப்பிடா பயன்பெறுவாங்களா அப்படின்ற விஷயங்களை கொண்டு போகிறது யார் கையில் இருக்குது? ஒரு அதிகாரி கையில் இருக்குது. அதிகாரி அவங்க என்ன பண்ணணும், இதை செக் பண்ணி இதை கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாதுன்றதை டிசைட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் ஏன் செய்ய மாட்றாங்க? இதுக்கு பிரச்சனை வந்தால் இதுக்கு ஏன் உடனே தீர்வு கொடுக்க மாட்றாங்க? ஒரு பேரிச்சம்பழத்தில் புழு இருக்குது அப்படின்றாங்க, அந்த புழு வந்து அந்த பேரிச்சம்பழம் வந்து நான் இங்கே பர்ச்சேஸ் பண்ணதில்லை சார், அது வெளியிருந்து வந்தது அந்த பேக்கெட்டு, அவங்ககிட்ட தான் நம்ம போய் கேட்கணும்னா அப்போ கஸ்டமர் யார், அவங்கள கனெக்ட் பண்ணி கேட்பாங்களா? எனக்கு ஒன்றுமே புரியல சார். நான் இப்போ ஒரு கொரியர் ஒன்று பண்ண ஒரு ஆஃபீஸில் கொரியரை தொலைச்சிட்டாங்க, அந்த மெட்டீரியலை தொலைச்சிட்டாங்க. போய் கேட்கும்போது நீங்கள் அவங்கள கேளுங்க இவங்க கேளுங்க, அப்படியே ட்ராக் ஆகி போய்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் அதுக்கு நான் ஒரு இஷ்யூ ரைஸ் பண்ணி அதுக்கு லெட்ரு மேக் பண்ணி அது ஒரு கிளைம் லெட்டர் கொடுத்து அதுக்கப்புறம் நிறைய கம்யூனிகேஷன் நடந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தீர்வே கிடைக்குது. ஸோ இப்போ படிக்காதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது இந்த இடத்துல. ஸோ தயவு செய்து எந்த ஒரு விஷயத்தையுமே சாதாரணமாக விட்டுடாதீங்க. அந்த இடத்துல கேள்விகளை முன்வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பயப்படாமல் கேள்விகளை கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கான விடைகள் வந்து சேரும். ஸோ நான் கேள்விகளை சில இடத்துல வைக்கிறேன், எனக்கு அதுக்கான விடைகள் கரெக்டாக வந்து சேருது. ஏன்னா பொருள் நல்லா இல்லை, தரம் இல்லை அப்படின்னா அதற்கான கேள்விகளை முன்வைங்க. நீங்கள் தயார் பண்ணுற பொருள்களில் குறை இருந்தால் நீங்கள் சரி செய்துக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் வெளியிருந்து ஒரு பொருளை வாங்கி விற்கும் பொழுது அது நல்ல பொருளாக கெட்ட பொருளாக மக்கள்கிட்ட கொடுக்கலாமான்றதை பார்த்து கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். புரியும் நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் நட்டம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.